என்னோட உயிரே போய்விடுமே.
ஐயா கண்ணுங்க தூரம் பாக்குறீங்க, தண்ணியா எங்குமே தெரியல ஐயா.
ஒதுங்கு ஒதுங்கு.
ஐயா
அதை பார்த்தையா ஒரு சிறிய குடிசை தெரிகிறது.
ஆமா குடிசை.
அங்கு சென்றால் எப்படியாவது தண்ணீர் எடுக்க வாட போகலாம்.
நான் வர மாட்டேங்க, அந்த குடிசையில என்னால் வரவே முடியாது.
ஏன் வரமாட்டேன்? ஏண்டா பாவி வரமாட்டேன்?
நான் வர மாட்டேங்க
சரி, வர முடியாது என்றால் நீ நாட்டுக்கு செல். நான் எப்படியாவது அந்த குடிசை நறுக சென்று நீர் அறிந்துவிட்டு பிறகு வருகின்றேன். நீ போ போ, நான் போறேன்.
ஐயா. சீக்கிரமா சீக்கிரமா வந்துருங்க.
சரி, எப்படியாவது அந்த குடிசை நறுக சென்று நீர் அறிந்து விட்டு பிறகு வரலாம், நாட்டுக்கு போகலாம்.
ஐயா ஐயா, என்னப்பா இன்னைக்கு ஒரு சாவு கராய் கூட மாட்டல. வரும்போது அந்த கோணக்காளி தான் எதுக்கு வந்து அப்போ நினைச்சேன், இவன் முகத்துல மூடிட்டு போனா இன்னைக்கு சத்தியமா கராய் கிடைக்காதுன்னு நினைச்சேன். அதே மாதிரி நடந்து போச்சு. நான் வேற கராய்க்கோட வரேன்னு மீனா சொல்லிட்டேன். கராய்க்கு இல்லாத போனா என்ன எவனோ வராண்டியம்மா.
ஐயா வணக்கம் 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 வணக்கம்.
வணக்கம் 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 வணக்கம்.
எங்க ஒரே வணக்கங்க.
இருட்டுங்க, எஸ் வணக்கம் தான் எனக்கு தான் யூஸ் ஆகுது. ஆமா, யார் நீங்க?
என்ன சொல்றேன்? இந்நாட்டு மன்னங்க.
ஓட்டா சேத்தாண்டா சேகரு.
என்னங்க சொல்றீங்க?
நான் லூசுங்க, அப்படிதான் பேசி கிடப்பேன்.
அப்படியா?
அதனால இருக்கா ஒரு நாட்டு மன்னர் சொல்றதுக்கு இந்த காட்டுக்கு ஏன் வந்தீங்க?
இந்த காலகத்துக்கு எதற்காக வந்த தெரியுமா? வேட்டையாட வந்தேன். வேட்டையாடி முடித்து விட்டு எனக்கும் தண்ணி தாக்க தாங்க முடியவில்லைங்க. தண்ணி இருந்தா கொஞ்சம் கொடுங்க.
தண்ணி தாங்கம்மா. இந்த காட்டுல எங்கேயுமே தண்ணி கிடையாது ஐயா.
ஆமாங்க. ஏ
ஒரே ஒரு வீடு, எங்க வீடு ஓலை குடிச்சா அதோ தெரிஞ்சு பாருங்க, அதான் எங்க வீடுங்க. எங்க வீட்டுக்கு வந்தீங்கன்னா நான் தீர்த்துறேன் உன் தாகத்தை நான் தீர்த்துறேங்க.
என்னத்துங்க தீர்த்துறீங்க? அப்படி தீர்த்துறேன்னு சொன்னீங்களே, தீர்த்துறேன்னு சொன்னீங்களே.
ஏன் என்ன பார்த்தாவே அதிர்ச்சியா பாக்குறீங்க? ஒரு மனுஷால பார்த்த உடனே தெரியாது, பார்க்க பார்க்க தான் தெரியணுங்க. அகத்தின் அழகு முகத்தில் தெரியும், அவுத்துட்டு பார்த்தா எல்லாம் தெரியும்.
உன் மனது தெரியும்.
நல்ல மனசு தெரியும். இன்னும் உனக்கு என்னன்னா தெரிய வைக்கிறேன். என் வீட்டுக்கு வா, என் முன்னாடியே வா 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 வாங்கோ வாங்கோ.
சரிங்க
ஐயா, இதான் நம்ம குடிச்சுங்க.
ஐயா. சிறிய குடிசைனால எவ்வளவு அழகாக இருக்கிறது. தண்ணிங்க.
தண்ணி தானே ஏற்பாடு பண்றேங்க. ரொம்ப தொலைவு இருந்து நடந்து வந்தீங்க இல்லையா, கை கால்லாம் வலிக்கும். கொஞ்ச நேரம் உட்காரு, நான் ஏற்பாடு பண்ணிடுறேன் உடனே.
சரி.
இங்க ஓச்சில ஒலி ஒலி காட்டுறாங்க, மொத்தத்தை அவுத்துக்கிட்டு வா. யார் யாவா வீடியோ தானே எடுக்கிறாங்க.
என்ன மாமா விசில் அடிச்சு கூப்பிட்டீங்க?
எப்படியா இருந்தாலும் ஒரு டிசிப்ளின் வேணா. வேறைய கெடுக்கிறீ நீ.
என்ன மாமா
மீனா வெயிட்டான கராக்கி குடிச்சாத்தேன்.
என்ன வயசான கிராக்கியா?
ஆமா, இந்நாட்டு மன்னரே வந்துக்கிறாரு.
அப்பேற்பட்ட கிராக்கி யாரு? இந்நாட்டு மன்னரா?
ஆமாண்டி கோய்த,
இதுவரைக்கும் இந்நாட்டு மன்னரா நான் நேருக்கு நேர் பார்த்த நாளே கிடையாது.
நான் கூட பார்த்து கிடையாது.
அவர் கருப்பா இருப்பாரா, சிகப்பா இருப்பாரா, முத்து வைரம் பவளம் என்று சொல்லக்கூடிய நகைகளை எவ்வளவு கழுத்துல போட்டிருப்பாரு.
போடுங்கிறான்.
மொத்தத்துல இந்நாட்டு மன்னரை பார்த்த நாளே கிடையாது.
அதே தானே தண்ணி தாங்கன்னு காட்டுல சுத்தி இருந்தாரு.
அவருக்கு என்ன வேணுமா?
நம்ம வீட்டுக்கு வாங்க தண்ணி தரேன், நானா கூட்டு வந்து உட்கார வச்சுக்கிறேன்.
தண்ணீர் தாகம் என்று வந்திருக்காரா?
ஆமா ஆமா, யா போறேன்.
அவருக்கு தண்ணீர் கொடுத்தால் மட்டும் போதாது. ஓலை குடிசை வீட்டுக்குள்ள போ, ஒரு ஸ்லாப் இருக்கும், லெமன் பக்காடி ரெண்டு ஃபுல்லுக்குது.
ஸ்லாப்பு லெமன் பக்கெட்னா நாத்துக்காலுக்கு போறதா?
சரக்கு மாமா சரக்கு.
ஓ, சரக்கு பேர் லெமன் பக்காடியா?
லெமன் பக்காடி 2 புல்லு இருக்கு.
2 புல்லு.
பிங்க் ஓட்கா 5 புல்லு இருக்கு.
பிங்க் ஓட்கா
மேஜிக் மூமெண்ட் 3 புல்லு இருக்கு.
எப்படியா சரக்குலயே ஊறி இருந்திருப்பா போல. கரெக்டா சொல்றா பாரு. ஏய் ஏய் கோயமுட்டா லைட் போடுறா. ஐயோ எரியுதுமா. ஐயோ எந்த கூரை வீட்டுக்கு டீ வச்சானடியே. ஏய் ஆஃப் பண்றானே.
ஆப்பட சொல்லணும் வெட்டிட்டு போனாரு.
என்னடி வந்த கராக்கி பீஸ் போச்சு. ஐயா ஆரம்பமே சகுனம் சரியில்லையே.
என்ன இருக்கிறே ஒண்ணுமே புரியலையே.
சரி இருந்தா தான் நமக்கு சௌகரியம். அப்படியே விடு.
இந்த பாரு, பிங்க் ஓட்காவை கலந்து கொடுத்தனா ரோஸா இருக்கும், கண்டுபிடிச்சிருவாரு.
ரோஸ் கலர் இருந்தா கண்டுபிடிச்சிருவான்.
இந்த லெமன் பக்காடியோ மேஜிக் மூமெண்ட்டையோ காட்டா ஊத்தி கலர் அதை இந்நாட்டு மன்னர் குடிக்கணும், மதிமயங்கி போகணும்.
ரைட்டு, குடிக்கணும். ஆமா,
அவரிடத்தில் இருக்கக்கூடிய பொன் பொருள் ஆடை ஆபரணம் மொத்தத்தையும் கர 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 கர.
கர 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 கரன்னு பால் கறக்கிற மாதிரி கறந்துடணும்.
ஆமா,
தண்ணி ஊற்றி கொடுத்தோம்னா தெளிச்சதுன்னா ஓடி போடுவான்.
அதனாலே உனக்கு இருக்குது மாமா.
கொய்யால ராவா ஊற்றி விட்டுருவான். பாத்துட்டியா? அதுதான் உன் பக்கத்துல உட்காந்து கிடையாது. சரி சரி, நான் போய் எடுத்துட்டு வரேன்.
எடுத்துட்டு வா, எடுத்துட்டு வா.
நீ போய் அதுக்குள்ள பேச்சு கொடுத்துக்கின்னு பேசிக்கினே இருக்கும்போது என்னை இட்டுன்னு வந்தாரு.
சரி சரி சரி.
அவருக்கு உனக்கு என்ன வேணும்னா என்ன சொல்லுவேன்?
டாபரு
தேவடியா முட்டை உடச்சிருவ பழுத்தே.
என்ன சொல்லணும்?
டாபுன்னு சொன்னா நீ தேவடியா தெரிஞ்சிடாதா?
அப்ப என்ன சொல்லணும்?
நம்ம பெரிய ஆள் ஆகணும்னா என்ன, இன்னிலிருந்து நம்ம உறவு முறையா மாத்துறோம்.
எப்படி?
என்ன, நீ எனக்கு அக்கா, நான் உனக்கு தம்பி.
நான் உனக்கு அக்கா, நீ எனக்கு தம்பி.
ஆமா, அக்கா அக்கா அக்கா.
நல்லா இருக்குது தம்பி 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 தம்பி.
மூணு வேளை சோறு துண்டுறதுக்கு என்ன நான் உரையும் மாத்த வேண்டியது.
ஐயா வணக்கங்க.
வணக்கங்க.
வணக்கம் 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 வணக்கங்க.
வணக்கம் வணக்கம். முடியாதுங்க. ஏ ஏ
ஐயா, நீங்க யாரு? இந்நாட்டு மன்னர் அல்லவா?
ஏ
இந்த ஏழை வீட்டை தேடி தண்ணீர் தாகம் என்று ஓட்டோட்டமா ஓடி வந்திருக்கீங்க.
ஆமா.
இந்நாட்டு மன்னராகிய உங்களுக்கு தண்ணீர் கொடுத்தால் மட்டும் போதாது, உங்களுக்காக ஸ்பெஷலா மா பல்லா வாழை என்று சொல்லக்கூடிய மூக்கடி கலந்த பழச்சாறைய தம்பி எடுத்துட்டு வர சொல்லியிருக்கேன்.
ஏ ஏ
அதை சாப்பிட்டீங்கன்னா ரொம்ப இன்பமா இருக்கும், ரொம்ப சந்தோஷமா இருக்கும்.
ஏ
அதை சாப்பிட்ட உடனே நீங்க சொர்க்கத்துக்கே போனது போல ஒரு ஃபீல் பண்ணுவீங்க.
என்னங்க இது? பயசார சாப்பிட்டவா சொர்க்கத்துக்கு போவாங்க?
என் கையால செய்ததுங்க, நல்லா இருக்கும், அற்புதமா இருக்கும்.
அப்படியா?
எடுத்துட்டு வர சொல்லட்டுமா தம்பி?
சரி கொண்டு வாங்க.
சொர்க்கம் பக்கத்தில். மகாராஜா, எங்க அக்கா, நான் உன் தம்பி.
என்னப்பா? அக்காவா? ஏம்பா முன்பதே சொல்லவில்லையே.
நீ வர வழியில கேட்க கூடாதா?
சரிங்க, சரி இருக்கட்டும்.
நீ கேட்கல, நான் சொல்ல.
சரி இருக்கட்டும், விடுங்க.
அப்படியே கண்ணு மூக்கு வாய் எல்லாம் ஒரே மாதிரி இருக்குது பாருங்க.
ரெண்டு பேரும் ஒரே ஜாடியாக்கிறமா?
இருக்கீங்க இருக்கீங்க.
என்ன எங்களுக்குள்ள ஒரு வித்தியாசம்.
என்ன அப்படியா?
அது லேடிஸ், நான் ஜென்ஸ்.
என்னன்னா அவங்க ஒசரமா இருக்காங்க, நீ குள்ளமா இருக்க.
அது எங்க அப்பா மாதிரி, நான் எங்க அம்மா மாதிரி இருக்கேன்.
சரி இருக்கட்டுங்க.
இதோ வந்துட்டேன். டேய் வா வா வா, பட்டுன்னு விடு. ரொம்ப நேரம் இழுக்கடிக்க கூடாது கிராக்கெல்லாம். என்னடியா?
பாவி, இந்நாட்டு மன்னருக்கு துணையா இருந்தானா வெளியாத்தான் இருப்ப பழகுது.
யாரியா? ஏய் லெமன் பக்காடி.
சரக்கு வேறடா.
கிருஷ்ணா எடுத்துட்டு வந்துக்கிறேன். கிருஷ்ணால
ஐயோ லெமன் பக்காடி எவனோ குடிச்சிட்டு கிருஷ்ணால வச்சுக்கிறாண்டி பையில. ரோடுகாரங்க இப்படி வச்சுட்டு பாக்குறாங்க, எடுத்து எடுக்கணும் குடிச்சிட்டு இருக்குமா? ஐயோ நம்மளை விட பெருமுடியா இருக்கும் பொழுது. வரேன் வரேன், இரு இரு பாக்குறேன், செக் பண்ணிக்குவோம். டீசலா இருக்கும் போது
கரெக்டா இருக்குதா?
லெமன் பக்காடி தான்.
ஐயா உங்களுக்காக பழம் செய்துதான் சாப்பிடுங்க.
ஏய் கொடுங்க கொடுங்க.
பார்த்து பொறுமையா சாப்பிடுங்க.
எங்க சாப்பிட்டுமா?
ஏங்க சாவு தந்தா கூட சொல்லிட்டு தான் கேவியா?
எங்க இட்டாந்தீங்களா அதனால சொல்றேன்.
என்னத்துக்கு வந்தீங்க அங்க குடிச்சிக்க?
சரி சாப்பிடுறேங்க சாப்பிடுறேங்க.
தண்ணி குடி தானே வந்தீங்க, அப்புறம் ஏன் கேட்டுக்கிற?
ஆமா சரி சாப்பிடுறேங்க சாப்பிடுங்க.
சாப்பிடுங்க. எங்க அக்கா, நான் உங்க தம்பி, மறந்துட்டு போறேன்னு.
சொன்னீங்களே, எங்க இப்பதானே சொன்னீங்க. மறக்க மாட்டேங்க மறக்க மாட்டேங்க.
அக்கா தம்பி லைட்டுக்காரு பொட்டிக்காரு,
இருக்கட்டுங்க. ஏ சாப்பிட்டுமா?
அவர் வேப்பலக்காரு.
எங்க எனக்கு இது ஒரே நாறுது, காத்தடிக்குதுங்க.
சாப்பிடு. என்னங்க என்ன நார்தா அப்படிலாம் சொல்லக்கூடாது. வாயில் அடி வாயில் அடி வாயில் அடி.
என்னங்க இது?
ஒரு நாட்டு மன்னனே எங்க குடிசையை தேடி வந்துக்கிறேன்ட்டு நானே நேரா பழ மார்க்கெட்டுக்கு போய் மா பழா வாழை அப்படின்னு 3 பழத்தை வாங்கியாந்து ரெண்டா பொழந்து அப்படியே கோழி
ஏ குழப்பிங்க குழப்பிங்க.
மணிக்காது சொல்லு.
கோழப்பி சாறு பீஞ்சி எத்தாந்துக்கிறேங்க.
அப்படியா?
ஐயா தவறாக நினைக்க வேண்டாம்.
ஏ
மா பல்லா வாழை என்று சொல்லக்கூடிய 3 கனிகளை இரண்டா பிளந்து அதிலிருந்து பிழிந்து எடுத்து சாருங்க. சாப்பிட்டு பாருங்க, நல்லா இருக்கும்.
சரி சாப்பிடுங்க.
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 ஐயோ ஏங்க நெஞ்சு எரியுதுங்க, வயிறு எரியுதுங்க.
என்னங்க எங்க வயிறு எரியாது, வயிற்றுல இருக்கிற நாக்கு சிலப்பு தான் சாவுது.
என்னங்க சொல்றீங்க?
நாக்கு மருந்து கலந்துக்கிறாங்க அதுல. சாப்பிடு.
சாப்பிட்டு சாப்பிட்டு சாப்பிட்டு.
ஓடு முதல் ரவுண்ட் அப்படிதான் இருக்கும். என்னங்க வாங்கி வந்தா தலை மோந்துக்கோ தலை மோந்துக்கோ.
பாஞ்சி வந்துங்க. இதுவே மேல் பழுதுடா.
ஏன் என்ன
நீ எத்தனை நாள் ராச்சு குளிச்சு?
3 வாரம் ஆகுது தலை கட்டி.
ஐயோ
இதுக்குத்தான் அப்பவே தலையில தலையில அடிச்சுக்கிட்டேன்.
என்னக்கா
அவர் நாட்டு மன்னர், நம்ம ஏழ்மையான குடும்பத்தில் பிறந்தவங்க, நம்ம வீட்டுல தண்ணீர் சாப்பிட மாட்டார் தான் பழச்சாரை கொடுத்தேன். அப்படி இருக்கும் பொழுது அவர் ஏழை பணக்காரர் வித்தியாசம் பாக்குறாருடா.
கவிச்ச வாங்கி தண்ணி குடு சொல்லுவாங்க. தண்ணி இல்லாத அனாதையா சுத்திக்கிற எனக்கு வீட்டுக்கு வந்து தண்ணி கொடுத்தா ஏழை பணக்காரன் வித்தியாசம் பாக்குறீங்க. ஏங்க நீங்க தண்ணியா குடிச்சாலும் கொடுங்க கொடுங்க.
சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
சாப்பிடலாம் சொல்லக்கூடாது. கடை குடிச்சிடணும். கடை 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 கிட்ட உடம்பு போலுக்கு தொங்கி போச்சு தலை. ஒரே ரவுண்ட்ல கோழி சுட்டு மாதிரி சுத்திட்டான்.
என்ன தலை தொங்கி போச்சு?
அவ்வளவுதான். ஏற்கனவே சாப்பிட்டு பழக்கம் இல்லை பொழுது.
கைவாசம் நிறைய இருக்குடா உனக்கு.
ஆமா ரவா ஊத்தணும் இல்ல.
மச்சான் டேய் ஒன்னதாண்டா மச்சான்,
யாருப்பா? ஏய் என்னடா? யாரா மச்சான்?
ஒன்னதாண்டா கூப்பிடுறேன், ஒன்னதான் கூப்பிடுறேன் மச்சான்.
யாரு லைனுக்கு வர்றாண்டி இப்பதான். மாமா சொல்லு மாமா.
டேய் நீ எங்கிற?
மாமா இந்த இங்கதான் பக்கத்துல தான் நிக்கிறேன்.
டேய்
பாத்து பாத்து எழுந்துரு.
டேய் மச்சான்,
50 மூட்டை களவு போட வேண்டிய அப்படியே என்ன?
டேய் உக்கா எங்க?
என்னத்துக்கு எங்க அக்கா கேக்குறா?
உக்கா பேர் என்ன?
எங்க அக்கா பேரு மிஸ் மிஸ் மீனா.
சுவிட்னு.
ஆமா, உங்க தமிழ் தான் பேர் வச்சாரு.
ஏய் உக்கால பார்க்கணும்.
ஏய் என்னடா என்னடா பட்டுன்னு இப்படி ஒரு வார்த்தை சொல்லிட்ட?
உக்கால பார்க்கணும். ஆமா.
கட்சியில வடிவேலு கட்டி ஆக்கி விட்டியா கட்டிய அக்கால வச்சு பேக்கரி வாங்கின கட்டி ஆக்கி விட்டு. ஐயோ அக்கா.
ஏய் எங்கடா இருக்கிற?
அட என்னடா அவன் விட மாட்டான் பாத்து, அதான் நிக்கிறா பாரு.
ஒதுங்கு ஒதுங்கு.
நீ போப்பா.
மீனா, ஏய், உன்னுடைய பெயரை எவ்வளவு அழகாக இருக்கின்றார்.
என்னங்க? ஆஹா,
உன்னை பார்க்க பார்க்க எவ்வளவு அழக தெரியுமா? இந்த உலகத்திலே உன்னை போன்ற அழகிலை பார்த்ததே இல்லை. அதனாலே தாலி கட்டி பிடிச்சி முத்தம் கொள்ளு.
ஐயோ, என்னங்க சொல்றீங்க?
ஸ்ட்ரைட்டா இறங்கிட்டாண்டி அம்மா.
உங்களை கட்டிப்பிடித்து நான் முத்தம் தர்றேம்மா. இது வரைக்கும் என் வாழ்க்கையில ஒரே ஒரு ஆம்பளைய கூட நான் ஏறு எடுத்து பார்த்த நாளே கிடையாது.
ஆமாண்டி.
முத்தமி பத்தினா இந்த மிஸ் மிஸ் மீனாவை தான் சொல்லுவாங்க.
ஐயோ, இவன் 1000 ரூபாய் நடிக்கிறா, 2000 ரூபாய் நடிக்கிறாளப்பா.
அதனால
ஹாய் ஹாய், பட்டுன்னு ஒத்துக்காத, செவடியா தெரிஞ்சிடும். கொஞ்சம் புக்கு பண்ணு.
அதனால முத்தெல்லாம் கேட்காதீங்க.
ஏ
தாக வேண்டும் வந்தீங்க, தாக தீர்ந்து போச்சுல, வந்த வழியை பார்த்து போங்க, அதான் நல்லது.
ஏ மீனா, என்னை பார்க்க பார்க்க தாண்டி உனக்கு பிடிக்கும்.
என்ன
அதனால கட்டி பிடிச்சி முத்தத்தை குரு.
என்னால தர முடியாதுங்க, முடியாது,
முடியாதா? முடியாது என்றால் உன்னை விட போகணும். நானும் கிடையாது.
இறங்கு மாமா போட்டாவில.
வாடி.
முடியாது.
முடியாது.
ஆஹா,
ஏய், தேர் போலே ஒரு
போலே ஒரு பொன்னூஞ்சல் அது தேவதை போலே நீயானே, தேவதை போலே நீயானே. கருமாறே.
அந்த
அன்னத்தை தொட்ட கைகளினால் அது கிண்ணத்தை இனி நான் தொடமாட்டேன்.
கைகளினால்
தொடமாட்டேன் உன்னிடம் என்னிடமே அது மாளிகைதான் கண்டே, காணிக்கைதான் கண்டே, காணிக்கைதான் கண்டே.
ஒட்டிக்காரி டான்ஸ் ரொப்பி விட்டு பாரு. தட பொட்டியே வாங்கிக்க மாட்டான், கவுந்து வேண்டியதுதான்.
இத பாருங்க, போத நிறுத்துங்க.
என்ன?
நீங்க யாரு? இந்த நாட்டு மன்னர். நான் ஏழ்மையான குடும்பத்துல பெண்ணாக பிறந்தவை. அப்படி இருக்க பொழுது உங்களுக்கு எனக்கும் ஏணி வைத்தாலும் சத்தியமா பொருந்தவே பொருந்தாது.
செட் ஆகாது.
நீங்க காண்பது பகல் கனவு, அது ஒரு பொழுதும் பழிக்க போவதே கிடையாது.
ஏ
வீணாச வளர்க்க வேண்டாம்.
ஏ
வந்த வழியை பார்த்து போயிட்டா உங்களுக்கு நல்லது, எனக்கு நல்லது. நீங்க கோவில் கோபுரங்க, நான் சாதாரண குப்பை, பொருத்தமாகவே ஆகாது.
ஏ மீனா, இந்த குப்பை கூட ஒரு நாளைக்கு கோபுரத்துக்கு போலாண்டி.
என்ன
என்ன சொன்ன?
அதனால தான் சொல்றேன், இந்த குப்பை கூட ஒரு நாளைக்கு கோபுரத்துக்கு போலாம்.
இந்த குப்பை கூட ஒரு நாளைக்கு கோபுரத்துக்கு போலாமா?
ஆமா.
எப்பொழுது இப்பேற்பட்ட வார்த்தை உரைத்துகிறோம், உங்களை நான் காதலிக்கணும், கட்டிப்பிடிக்கணும், முத்தம் கொடுக்கணும், வாழ்க்கை முழுவதும் உல்லாசமா வாழணும், இதெல்லாம் நடக்கணும்னா ஒரு நிபந்தனை இருக்குங்க.
ஏ ஏ நடக்கணும்னா ஒரு நிபந்தனையா?
ஆமாங்க, அப்பேற்பட்ட நிபந்தனை என்ன தெரியுமா?
என்னடி நிபந்தனை? ஏ
ஏ மிஸ் மிஸ் மீனா, கடைசி வரைக்கும் உன்னை விட்டு பிரிய மாட்டேன், காலம் முழுவதும் உனக்கு துணையா நான் இருப்பேன்னு என் கரத்துல ஒரே ஒரு சத்தியம் செய்து கொடுப்பா, நீ நினைத்ததெல்லாம் நான் நிறைவேற்றி தரேன்.
அவ்வளவுதான், மேட்ரு ஓவர்.
ஏ மீனா, ஒரு சத்தியம் என்னடி? ஓராயிரம் சத்தியம் செய்யுண்டி.
பண்ணு மாமா.
உம்மா மீது சத்தியமா, உங்க அக்கா தங்கச்சி மீது சத்தியமா? கிராமர் ஓ.
கிளாஸ் நச்சுக்கிட்டாண்டி.
ஏய் மீனா, உன்னை நான் கைவிட மாட்டேன். இது சத்தியம்.
அமுக்கே.
குடிமகனே, குடிமகனே, நான்
கொடுக்கட்டுமா கொஞ்சம் உனக்கு,
கொடுத்து
கொஞ்சம் எனக்கு. குடிமகனே, பெருங்குடிமகனே, நான் கொடுக்கட்டுமா கொஞ்சம் உனக்கு, எடுக்கட்டுமா கொஞ்சம் எனக்கு. பெருங்குடிமகனே, கொடுக்கட்டுமா கொஞ்சம் உனக்கு, எடுக்கட்டுமா கொஞ்சம் எனக்கு, கொஞ்சம் எனக்கு.
போட்டுக்கிட்டே இருக்கீங்க.
கொடுக்கட்டுமா கொஞ்சம் உனக்கு, இருக்கட்டுமா கொஞ்சம் எனக்கு.
ஆகிய கண்களில் வலை வீசினேன், ஆழத்தை இன்றுதானே பார்த்தேன். ஒரு முறை ஒரு முறை ஒரு முறை நீயேதான்.
பெருகுடி மகனே, நான் கொடுக்கட்டுமா கொஞ்சம் உனக்கு, கொடுத்து இருக்கட்டுமா கொஞ்சம் எனக்கு, கொஞ்சம் எனக்கு, கொஞ்சம் எனக்கு.
என்ன?
இருமா இருமா மா, அவர் கேட்கிறாருமா, கொஞ்சம் எழுதுன்றாரு.
எப்பா எப்பா அத்தா, உன்னை கட்டி பிடிக்கும் போது அப்படியே கரண்ட் பாயிற மாதிரியே இருக்குதுங்க.
என்னடி? ஆ ஏ ஏ
உனக்கு துணையா நானும், எனக்கு துணையா நீயும் வாழ்க்கையில உல்லாசமா இருக்கணுங்க.
ஆமாண்டி.
அத்தா, என் ஓலை குடிச்ச பத்தில உனக்காக பழைய கஞ்சும் வாழை கருவாடு தொக்கும் எடுத்து வச்சிருக்கேன்.
ஓ ம் ம் ஏ
அதை சாப்பிட்டுட்டு அப்படியே மூலையில சாயலாமா?
வாடி.
வாங்க வாங்க.